அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம்.
பின்னாடி வரணும்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாக குழு
மைக்கு நல்லா கீழே இருக்கு, எல்லா மைக்குமே.
தைலாபுரம் தோட்டத்திலே கூடினோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சம்பந்தமாக விவாதம் செய்தோம்.
கை வலி.
எங்களுடைய முடிவை கூட்டணி கட்சி தலைவருடன் பேசி
ஆன் பண்ணிட்டு அவங்க சொல்ல சொல்லு.
எடுத்துங்க, ரிமோட் எடுத்து கனெக்ட் பண்ணுங்க.
எங்களுடைய முடிவை உங்களுக்கு தெரிவிப்போம்.
ரிமோட் எடுத்து கனெக்ட் பண்ணுங்கண்ணா.
நன்றி,
சார், இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடு போட்டி
நன்றி, வணக்கம். முடிச்சிட்டேன், அவ்வளவுதான். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாக குழு
மைக்கு நல்லா கீழே இருக்கு, எல்லா மைக்குமே.
தைலாபுரம் தோட்டத்திலே கூடினோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சம்பந்தமாக விவாதம் செய்தோம்.
கை வலி.
எங்களுடைய முடிவை கூட்டணி கட்சி தலைவருடன் பேசி
ஆன் பண்ணிட்டு அவங்க சொல்ல சொல்லு.
எடுத்துங்க, ரிமோட் எடுத்து கனெக்ட் பண்ணுங்க.
எங்களுடைய முடிவை உங்களுக்கு தெரிவிப்போம்.
ரிமோட் எடுத்து கனெக்ட் பண்ணுங்கண்ணா.
நன்றி,
சார், இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடு போட்டி.
நன்றி, வணக்கம். முடிச்சிட்டேன், அவ்வளவுதான்.